நான்
நீயா என்னப்பா தெரியும் இந்த பக்கம்
முடி வெட்டலான்னு.
முடி வெட்டணுமா?
ஆ.
சரி, முடி என்கிட்ட தான் வெட்டி ஆகணுமா?
கன்ஃபார்ம் உங்கள்கிட்ட மட்டும் தான் வெட்டி ஆகும்.
நான் தான் பள்ளிக்காரு.
ஆ.
மாட்டினேன், தொக்கா மாற்றிக்கிட்டேன்.
ஆ ஷூர்.
சரி வா, செஞ்சுதான் செஞ்சிருவேன் இன்னைக்கு. நீ என்ன செய்யறியா இல்லை நான் ஒன்று செய்யறேன்னா தெரியாது. அது மட்டும் நீ கேட்குற மாதிரி செஞ்சிருவோம். மற்ற கல்ல போய் வெட்டினியா எப்படி நீ கேட்குற மாதிரி வெட்டினாங்களா?
தெரிலண்ணா, நான் கேட்குறது ஒன்றுண்ணா, அவங்க நினைக்கிறது ஒன்று. நான் தப்பாக சொல்கிறேன்னா இல்லை அவங்க தப்பாக நினைக்கிறாங்களா என்ன தெரில.
நீ தான் தப்பாக சொல்லுவேன், நான் கரெக்டாக சொல்லுவேன். வெட்டுறவங்களுக்கு கிட்ட முடி எப்படி வெட்டணும், இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வெட்டுங்க, இந்த அளவு சைடில் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஃப்ரண்ட்ல இந்த அளவு விடுங்க, தெளிவாக சொன்னாவே போதும். நீ அதை சொல்லாம எப்படி வெட்டினே தெரியலையே. போன டைம் சொன்னேன் ஒரு கடுப்பு ரொம்ப காண்டது நீ. சரி ஓகே, எப்படி haircut பண்ணலாம்? ஏன் நீங்கள் மட்டும் எப்போ வந்தாலும் ஒரே மாதிரி சொல்ல மாட்டீங்க? தெரியல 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 சொன்னால் எப்படி வெட்டலாம்?
யோசிச்சு பார்க்குறேன். என்ன எதுவுமே
யோசிச்சு பார்க்குறேன். இப்போ என் கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தானே வரீங்களா? போயிட்டீங்களா?
எப்படி சொல்ல அப்படின்னா
கஸ்டமர் வெயிட் பண்ணுறாங்க. நீங்களும் வரும்போது ஒரு ஹேர் ஸ்டைல் ஃபோட்டோ ஏதாவது எடுத்துகிட்டு வந்தால் பிரச்சனை இல்லை. ஒன்றுமே தெரில, நீங்களே வெட்டுங்க. நான் வெட்டுறது திடீர்னு நிறைய மாடல் வெட்டிட்டேன், அது வேணாம் இது வேணாம் இது வேணாம் சொல்கிறீங்க. பாக்ஸ் போடுவீங்களா?
பாக்ஸ் வேணாம்.
ஆ, எல்லாரும் பாக்ஸ் தான் போடுவாங்க. ஒன் சைடு
ஒன் சைடு வேணாம்.
ஒன் சைடு வேணாம். இப்போ வர பசங்களாம் அதான் அதிகமாக போடுறாங்க. அப்புறம் we shape இல்லை மீடியமா?
உங்களுக்கு எந்த கட்டிங்?
நீ சொல்ற மாதிரிலாம் வேணாம்யா, நான் சொல்ற மாதிரி வெட்டு. என்ன பாக்குற? கண்ட கண்ட பேரெல்லாம் சொல்லி ஏமாத்தலாம்னா நடக்காது. நான் சொல்றத கேளு.
இல்லை போலீஸ் கட்டிங், மிலிட்ரி கட்டிங்,
அது என்னன்னா கட்டிங் நல்லா இருக்காது.
எதுவுமே வேணாம். இப்படிதான் ஒரு சில பேர் இருக்காங்க. நான் எப்படி தான் இவங்கெல்லாம் வந்து சமாளித்து முடி வெட்டி அனுப்புறது எனக்கு புரியலைங்க. சரி, எப்படி தான் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி வெட்டலாம்? தெரியலையா? சரி, அப்படிக்கா உட்காரு, நான் வேற ஆளுக்கு வெட்டுறேன். நீங்கள் உட்காந்து யோசிங்க, நான் வேற ஆளுக்கு வெட்டின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணிட்டேன் உட்காந்து யோசிங்க, நான் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ நேரம் யோசிச்சாலும் எதுவுமே ஏறாது.
எதுவுமே ஏறாது. அப்போ சாதாரணமாக லைட்டாக அப்படியே லைட்டாக மட்டும் வெட்டி விட்டுருவோம்.
லைட்டாக நல்லா வெட்டி விடுங்க. இந்த வெயில் காலம் வந்துருச்சான்.
ஷார்ட் அடிச்சிருவா.
சரி, அன்னைக்கு வெட்டின மாதிரி வெட்டலாமா?
அன்னைக்கு எந்த மாதிரி?
யோ, அங்க உட்காந்துருக்கானே மொட்டை அடிக்க சொல்றது கூச்சப்பட்டுக்கிட்டு திருப்பதியில வெட்டுற மாதிரி வெட்டுன்றாயா?
அப்புறம் என்ன, உனக்கு வேலை ஈஸி தானே? போய் வயசு தெரியல போ.
மீடியம் இல்லை,
மொட்டை அடிச்சு விட்டுருங்கண்ணா.
மீடியமாவா?
இந்த கிளாசிக்காக வெட்டணும்ல.
கிளாசிக்கா நார்மலாக ஒரு ஈவனாக வெட்டணும், மீடியமா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அது ஒரு கட்டிங், மீடியம் கட்டிங் தான். ஓகே, அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறது. இந்த சாதா கட்டிங்க்கு இது வேணாம் அது வேணாம் அது வேணாம் சொல்லி லாஸ்ட் சாதா கட்டிங் நார்மலாக ஒரு மீடியமாக வெட்டலாம்.
அண்ணா நீங்கள் தான் ஏதோ ஏதோ சொல்லி தான் இந்த கன்ஃபியூஷனில் போட்டு தான் இழுத்து விடுறீங்க.
அப்படி இல்லை, நீ எப்போ வந்தாலும் முடி வெட்டும் போது மட்டும் எனக்கு ரொம்ப குழம்புற, ஒரே மாதிரியே சொல்ல மாட்டேன். இப்படி வெட்டலாம் அப்படி வெட்டலாம் அப்படி வெட்டலாம், லாஸ்ட்டு நார்மல் கட்டிங் தான் வந்து நிற்கிறேன். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே ஒரு கட்டிங் சொன்னது, திரும்ப இடையில 4-5 கட்டிங் மாற்றிட்டு இந்த கட்டிங்னாச்சும் வெட்டியிருக்கேன்.
எவ்வளோ காண்டாகும். சரி ஓகே, இப்போ எப்படி போகணும் அந்த மாதிரி எங்கே பண்ணி சொன்னாலும் அவங்க காண்டா ஏதோ ஏன்னா அவங்க வெட்டி விட்டுருவாங்க.
ம் தெரியாதுண்ணா.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இப்போ நான் முடியல, நான் அவங்க குறைஞ்ச மாதிரி இருக்கு, நல்லா முடியல கொட்டாது, சூப்பராக இருக்கும்.
கொட்டாது இல்லைண்ணா, கொட்டிடுச்சுண்ணா.
கொட்டுதா?
ஆமாண்ணா.
ஒன்று கொட்டுதா? அதுக்கு முன்னாடி கேச்சே பேசணும்னு பண்ணாமே, அதில் நீ என்ன சொன்ன?
ஓகே அஜி,
எப்படி பண்ணணும் haircut?
இந்த மாதிரி சைடில் அப்படியே கொஞ்சமாக எடுத்து அந்த சைட்லையும் கொஞ்சம் எடுத்து முடிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணணும்.
இங்கே பாருங்க மக்களை, இப்படி சொன்னால் எப்படி நான் கட் பண்ணுவேன்? எனக்கு புரியவே இல்லையே. கொஞ்சம் தெளிவாக தான் சொல்லுங்க எப்படி வேணும்னு. ஆ சரி ஓகே, எப்படியோ ஒன்று கட் பண்ணி ஒரு அழகுபடுத்த போகிறோம்.
பார்க்கும்போது நல்லா இருக்கும், அவ்வளோதான். எஸ்,
இந்த ஏரியா மன்மத கொஞ்சம் இவர் தான், பார்த்துக்கோங்க. பார்த்துக்க, அங்கங்கே முடி இல்லாமல் முடி கொட்டி போகுதுன்னு எவ்வளோ கவலைப்படுறாங்க. ஆனால் இவர் பாருங்க எவ்வளோ லென்த்தாக அமேசான் காடு மாதிரி அடர்த்தியாக இருக்கு பாருங்க. என்னப்பா போடுற ஷாம்பு தலைக்கு?
Cleaning plus.
அதை நம்ம யாரும் கிளீனிங் ப்ளஸ் போடாதீங்க, ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. முடி கொட்ட ஆரம்பிச்சு நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதான் யூஸ் பண்ணுங்க, ஓகேவா?
ஆனால் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறேன். இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இப்போ மீரா ஆனியன் ஷாம்பு யூஸ் பண்ணேன்.
நிறைய பேருக்கு அப்படி சூட் ஆகாது, உஷாராக பார்த்துக்குங்க சரியா?
அதெல்லாம் சொன்னாண்ணா, எந்த ஷாம்பு யூஸ் பண்ற அந்த ஷாம்பு
அப்படியே சொன்னப்படியா தட்டினாவே முடி பல போல செம்மையா வருமே. அவன் முடி போட்டு கொட்டாதான் கேட்டா அதெல்லாம் கொட்டாது, கிளீனிங் பிளேஸ் யூஸ் பண்ற சொன்னா இப்போ உனக்கே கொட்டுதா?
என்னண்ணா பண்றது, டீனேஜ் பசங்களுக்கு எல்லாம் டிப்ரெஷன் வந்தா இந்த மாதிரி தான்.
அப்பதான் எவ்வளவு முடி பல பல இன்னும் நல்லா லென்த்தா வச்சிருப்பா. எப்படி வெட்டணும் அதை மட்டும் சொல்லு, இல்ல ஏதாவது ஒரு இமேஜ் காட்டிடு எப்படி வெட்டணும் அதை மட்டும் சொல்லு.
தெரியாதுண்ணா. அப்புறம் என்ன பண்றது, இப்பதான் யோசிக்கலாம் யோசி. சரி இருங்க, நம்ம பார்க்கலாம்.
சரி, லியோ haircut பண்ணிக்க.
லியோ haircut
இப்போ லியோலேயே வந்து லென்த் ஹேர் இருக்கும், அது இல்லை ஷார்ட் ஹேர்.
அது தெரியும், அது பார்த்துப்பனே. லியோ haircut, Leo Das.
Leo சூப்பராக இருக்கும்ல, அது மீடியமாக டீசெண்டாக எல்லாருக்குமே சூட் ஆகும் அந்த ஹேர் ஸ்டைல். ஒரு நார்மல் ஹேர் ஸ்டைல் தான், ஆனால் நல்லா இருக்கும் லுக்காக. அது பண்ணிக்கலாமா ப்ரோ? உங்களை யாராவது ரோட்டில் பார்க்கும்போது இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நீ பார்க்குறது GV Prakash மாதிரி இருக்குன்னு யாராவது சொல்லிக்காங்க?
ஆ சொல்லியிருக்காங்கண்ணா.
அப்படியா?
ஆ
உங்களுக்கும் மைண்ட் செட்டை நம்ம GV Prakash மாதிரி இருக்கு ஒரு அப்படியே.
இல்லை, எனக்கு பார்த்தா அவ்வளவும் தெரியல, ஆனால் அவங்களுக்கு எப்படின்னு தெரில. அது தெரில, என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆனா உனக்குள்ள ஒரு சந்தோஷம் குளுகுளுப்பு இருக்குமே, நம்மளே ஒரு ஹீரோ மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே ஒரு சந்தோஷம்.
ஆ அது இருக்கதான் செய்யும் யாருக்கும். உங்களுக்கும் வந்து யாராவது சொன்னா இப்படி தோணாதுன்னா
எனக்கு இன்னும் யாரு மாதிரி இருக்குன்னு சொன்னதில்லை. என் பேச பேச
இல்லை, சும்மா சொல்றேன். அப்படி எனக்கும் தோணுச்சு, அது நல்லாதான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் வெளியே எப்படி காட்டிக்க முடியும்?
மனசுல குளுகுளுப்பு அப்படியே கிளுகிளுப்பு அப்படியே இருக்கும். பேசாம GV Prakash double action போனா நீங்க வந்து கொஞ்சம் உத்து பார்த்தா அவர் பேச உங்க பேச வேற மாதிரி தான் தெரியும்.
ஆ விடுங்கண்ணா.
பட் எத்தனை பார்த்தா அந்த ஹைட்டு வெயிட்டு கலரு
ஆமாண்ணா, ஹைட்டெல்லாம் சிமிலர் சேமாக இருக்கும்.
அவருக்கு அண்ணன் கேரக்டர் இல்ல தம்பி கேரக்டர்
தம்பி கேரக்டரா கூப்பிட்டா போயிடுவேண்ணா.
கண்டிப்பா நடிக்கணும்னு ஆசை இருக்கு.
கண்டிப்பா. ஆ நிறைய ஆசை இருக்குண்ணா எனக்கு. ஆக்டிங் நல்லாவே வரும்ண்ணா, தெரியுமா?
ஆக்டிங் நல்லா வருமா?
ஆ நல்லா வரும்.
லைட்டா அழுகுற மாதிரி இப்போ அழுகு சொல்லி
ஆ ஃப்ளோரஸ்னா இப்போ எப்படிண்ணா?
சரி நடிக்கிறா.
இல்லை நடி
இப்போ என்ன அழுவ வைக்க சொல்றியா?
இதை இப்போ அழுகுறேன் பாருண்ணா. அழுறீங்களா?
ஆமாண்ணா, லைட்டாக கண்ணில் தண்ணி வருதுண்ணா.
எனக்கு ஆக்டிங் நல்லா பிடிக்கும், நடிக்கணும் ஆசை.
ஆமாண்ணா, ஆனால் நானும் உங்களை மாதிரி தான், எனக்கும் கண்ணில் தண்ணி வரும். அது ஆக்டிங்னு வந்துட்டா அது நினைச்சு சும்மா சும்மா நாம உதாரணத்துக்கு நான் ஒரு சும்மா ஒரு கதை சொல்லிட்டா, செத்த மாதிரி நினைச்சாலும் கண் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணிலாம் வரும்.
என் மனசுல இருக்க கஷ்டத்தில் நினச்சிக்கொண்டே அப்போ எனக்கு தானே கண்ணு அப்படியே ஒரு மாதிரி சைலண்டாக ஆ ஆ எனக்கு நடிகை
அது கஷ்டம், அந்த நிறைய கஷ்டம் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நினைச்சா ஆட்டோமேட்டிக் கண்ணு வரும்.
எல்லாருக்கும் நடிக்கணும்னு ஆசை இருக்கு, அதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கணும், அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்,
அதுக்குள்ள போனா நமக்கு தெரிஞ்சதை நம்ம பண்றோம், அவ்வளோதான்.
எல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
அதெல்லாம் அதிர்ஷ்ட வாய்ப்பு இருந்தா நடிக்க வாய்ப்பு கிடைச்சா நடிக்கலாம் தாராளமா. இங்கே இருக்கு லியோ haircut மாதிரி பண்ண போறோம்.
தெரியுதாண்ணா நீங்கள்?
இந்த பங்குல அந்த அளவு இருக்காது, சரியா?
ஃபங்க்லாம் வேணாம் வேணாம், போ தூக்குங்க அதை.
ஆனா உனக்கு நல்லா இருக்குன்னா எனக்கு என் மைண்டுக்கு தோணுது அந்த haircut வந்து டீசெண்டாக
ஏன்னா அந்த அந்த மாதிரி தானே அது சிமிலர், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் நிறைய பண்ணியிருக்கோம் தானே.
ஃப்ரண்ட் லுக் வந்து அது அந்த அளவு சூட் ஆகாதுன்னு தோணுது. ஸோ ஃபைனல் டச்சில் பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவு உனக்கு சூப்பராக
ம், சூப்பராக இல்லை, பண்ணி தான் ஆகணும்.
பண்ணிடலாம். ஆனால் போன டைம் பண்ண டார்ச்சரோட எதுவுமே பண்ணாம இந்த டைம் நான் சொன்னனே ஒத்துக்கிட்டே, அதுக்காகவே உனக்கு நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன், ஓகேவா?
இல்லைண்ணா, நான் ஒத்திருக்க மாட்டேன், இன்னும் கஷ்டப்படுத்திருப்பேன். என்ன பண்ணுறது?
இப்போ நாங்களாம் என்ஜாய் பசங்களா?
இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்ல.
நீ அது மாதிரி வேற எங்கே போனாலும் கடையை விட்டு எனக்கு வெட்ட தெரியாது போப்பான்னு அப்படியே எழுதி போய்ப்பேன்.
I got nightmares in my head, I fear that the thoughts build up until I can't hear, that my mind fills up into a creature.
இந்த நெத்தி வேற நான் ரொம்ப உள்ள போதும்ண்ணா எனக்கு சின்ன வயசுலேருந்தே இப்படி தானே அது.
எனக்கு ஃப்ரண்ட்ல மட்டும் தான் செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நியூ இயர் மாதிரி அந்த பர்ஃபெக்ட் லுக் வரதுக்கு சைடு பக்கம் வர வச்சுருவேன்.
ஆமாண்ணா. ம்
ஃப்ரண்ட்ல வந்து அந்த உயர் நிச்சயத்தால வராது எனக்கு தோணுது.
ம்
ஏதோ என்னால் முடிஞ்சளவு நான் வர வச்சு ட்ரை பண்ணுறேன். அதை அப்படி இப்படி ஈத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி, ஓகேவா?
ஓகேண்ணா, அது எனக்கு தெரியும்ண்ணா. அதெல்லாம் வந்தாலும் எப்படி சொல்கிறது, நெத்தி தெரியும், தேவையில்லாத வேலை அது. எனக்கு அப்படியே என்னோட ஸ்டைலே விட்டுருங்க, நான் எப்படி வேணா வச்சுட்டுறேன், நல்லா இருந்தால் போதும் என்னோட ஃபேஸ்க்கு, அவ்வளோதான்.
நீ ஒரே haircut வேணும்னு சொல்லிட்டு சைலண்டாக உட்காந்து பாரு, அப்படியே ஆத்மா கேட்பேன்.
நான் இன்னைக்கு முடி கொட்டுதுன்னு அவங்க அம்மா அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா, எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொல்கிறாரு, ஏதோ களிமண் இருக்கு, இரு களிமண்ணை எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ கல் மண்ணா?
களிமண்.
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 களிமண்ணா தெரியுமே, அதான் இந்த சிலை செய்யறது அது மாதிரி. ஆ ஆ
அந்த மண்ணை போட்டு தேய்ச்சி குளிச்சா முடியே கொட்டாதாம்மா, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த காலத்துலாம் எங்கள் அப்பா அந்த மாதிரி தான் பண்ணுவாராம்மா. அப்பான்னு இல்லை, ஆதி காலத்துல.
ஆனால் சத்தியமா இருந்து பாரு, இது ஒன்று மட்டும் நீ செஞ்ச போதும். அந்த களிமண் போட்டு குளிச்சவனுக்கு மட்டும் ஹேர் ஃபால் இல்லாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக நான் பார்த்து நானும் குளிச்சுன்னு எல்லாருமே நான் சொல்லிவிடுவேன். நமக்கு தேவை நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்டு, பட்டு பெஸ்ட்டாக நான் கொடுக்கணும்.
எஸ்ண்ணா.
எவ்வளோ பேர் காசுக்காக இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுங்க அதை யூஸ் பண்ண சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு விருப்பம் இல்லை.
ஷாம்புலாம் வேணாண்ணா.
எனக்கு வந்து நேச்சுரலாக அதாவது பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு என்னோட சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
இன்னொன்று இருக்குது. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க,
எனக்கு நான் தேடின வரை எந்த ரிசல்ட்டும் எனக்கு கிடைக்கல. ஒரு சில ஷாம்பில் ப்ரொமோட்டுக்கு வந்திருக்காங்க, ப்ரொமோட் பண்ணணும்.
ம்
நான் யூஸ் பண்ணி பார்ப்பேன், எனக்கு செட் ஆகாது, வேணாம் சொல்லிட்டு விட்டுருவேன். ஏன்னா வச்சுக்க நல்லா இருந்தால் மட்டும் நான் ஆட் பண்ணுவேன். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஓகே.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கிட்ட கேட்டதுக்கு எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அரிசி இருக்குல்ல, அரிசியை ஊற வச்சுட்டு அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை கொஞ்ச நேரம் மண்டையில் போட்டு மசாஜ் பண்ணுமாமா.
ம் ம் அது நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பட் ட்ரை பண்ண தெரியல ஒன்றும். அரிசி தனியாக போடலாம் சொல்கிறாங்க, ஷாம்பு போடாமல் குளிக்கலாம், கொஞ்ச நாள் குளிச்சா எதுவும் ஹேர்ஃபால் ஆகாதுன்னு சொல்கிறாங்க, தலைக்கு எண்ணெய் வைக்க சொல்கிறாங்க, உடம்பு சூடு குறையுன்னு சொல்கிறாங்க, இன்னமும் எவ்வளோ சொல்கிறாங்க.
ஆமாம், நானும் ட்ரை பண்ணிருந்தேன். நம்ம
அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண டைம் கிடைக்கல. ஓகேவா? ஏதோ உனக்கு நீ உங்கள் அப்பா அம்மா சொன்னா ட்ரை பண்ணி பாரு. ஓகே, இல்லை அரிசி தண்ணி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணு, உனக்கு ரிசல்ட் நல்லா எதுன்னு கொடுக்குதோ அதை என்கிட்ட சொல்ல, நான் ட்ரை பண்ணி பாருங்க.
அண்ணா இந்த ஃபயர் இருக்குல்ல, ஃபயர் பண்ண முடியா கொட்டும்?
ம் ஆமாம். ஓ, நிறைய பேர் கேட்குறாங்க இது ஃபயர் பண்ணால் முடி கொட்டுமாங்க. எனக்கு தெரிஞ்ச வரை நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
ம்
அதாவது ஃபயர் பண்ணவங்க ஒரு 100க்கு 100%, ஒரு 80% ஹேர் ஃபால் இல்லைன்னு சொல்கிறாங்க. மீதி 20% ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்கிறாங்க ஃபயர் பண்ணதுனால. ஆனால் நீ இப்போ தொடர்ந்து எத்தனை டைம் ஹேர் ஃபால் இது ஃபயர் பண்ண?
எனக்கு தெரியல. நான் ஃபயர் நிறைய டைம் பண்ணிட்டேன்.
உனக்கு தெரியுது ஹேர் ஃபாலு?
தெரியலையேண்ணா எனக்கு ஹேர் ஃபால் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல.
இப்போ முன்னாடி வந்து இப்போ வந்தோடனே ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொன்னேன்.
ம் அது ஃபயர் பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை.
முன்னாடி வந்து ஃபயர் பண்ணுறதுக்கு முன்னாடி
இப்போ இது வந்து என்னன்னு தெரியல, டிப்ரெஷன்னாலேயோ அதெல்லாம் எனக்கு தெரில. ஆனால்
ஃபயர் பண்ணிட்டு விட்டு இப்போ 2 மாதத்துக்கு இருக்குமா? 2 மாதத்துக்கு அப்புறம் உனக்கு ஏதோ இப்போ வேற ஏதோ இப்போ ஏதோ உடம்பு சூடாலே இல்லை வேற ஏதோ டென்ஷன்னாலே உனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது.
2 மாதம் இல்லை, அதுக்கு மேலே இருக்கு. ஆமாம், இல்லை அந்த மாதிரியும் இல்லை. நான் இப்போ நான் ஃபயர் பண்ணேன். நான் போன டைம் தெரியுமா, போன டைம் நான் ஃபயரே பண்ணல.
ம் ஆ
முடி ரொம்ப குறைஞ்சிச்ச மாதிரி இருக்கு.
இல்லை, ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, ப்ரோ ஃபயர் பண்ணால் ஹேர் ஃபால் ஆகுது என்கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் அது ஒரு சில பேர் தான்.
ம்
ஆனால் அதிக பேர் என்கிட்ட அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணல. அதனால வந்து நான் டெய்லியும் ஃபயர் பண்ணுறேன். ஸோ எல்லாரும் ஃபயர் பண்ணால் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஃபயரே பண்ண மாட்டேன். ஏன்னா வரவங்களுக்கு ஹேர் தான் பாதுகாக்கணும். ஹேர் இருந்தால் தான் எங்கள் லைஃப் லாங் சலூனுக்கு எங்களுக்கு வேலை இருக்கும். ஹேர் இல்லாமல் போச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு ஹேர் இல்லையே, எங்களுக்கும் வருமானம் இருக்காது. நிறைய விஷயம் இருக்கு. அதனால நாங்கள் வந்து ஹேருக்கு எப்பவுமே டேமேஜ் பண்ணுற மாதிரி நான் இருக்க மாட்டேன். ஹேரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி தான் நான் இருப்பேன். என் கேரக்டர் அவ்வளோதான்.
ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை கரெக்டாக தான் இருக்கு.
அவ்வளோதான், அந்த ஷார்ட் தான் வரும். இப்போ ஹீட்டு போட்டு செட் பண்ணால் தான்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா முடி லென்த்தாக இருந்தால் அது கீழே இருக்கிற முடி அப்படியே படுத்து பழகிருச்சா.
haircut லாம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஒரு ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த முடியை வந்து ஒரு ரூம் நிற்க வைக்கணும். அதுக்கு நம்ம ஃபயர் பண்ண போகிறோம். ப்ரோ ஃபயர் பண்ணிடலாமா?
ம் பண்ணிடலாம்.
நான் ஃபயர் பண்ணால் தான் நிற்கும். இல்லை ஹீட்ரு ஜெல்லு ஏதாவது போட்டு செட் பண்ணணும். ஜியோ ஹேர் ஸ்டைலுமே ட்ரை பண்ணுறேன் வாரத்துக்கு வருதா இல்லையான்னு பாரு.
டாட் டாட்டாக இருக்கணும் இப்போ முடியல.
அது மறைஞ்சிடும், பயப்படாது. ஃபுல்லாக போகாது. என்ன சொல்றது, கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். முடி வளர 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 அது உன் மண்டிக்கு நான் என்ன தான் செட் பண்ணுறது? ஃபயர் பண்ணியாச்சு, எல்லாம் செட் பண்ணியாச்சு.
நானே செட் பண்ணிக்கிறேண்ணா.
பட் உன் தலைமுடி அப்படி செட் ஆகலை. உன்னுடைய ஏர் நெத்தி சைடில் முடிஞ்சாலும் லைட்டாக ஷார்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஏதோ லைட்டாக வர மாதிரி தெரியுதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்சாலும் ட்ரை பண்ணுறேன். ஆனால் பட் எப்படி வரனாலும் அவர் ஃபேஸ்க்கு வந்து இப்படி தான் வாரி விட்றேன், அப்படியே தூக்கி கையில் கலைச்சி விட்றாரு. நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணா ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதனால தான் நினைக்கிறேன்.
நான் ஏதோ ஒரு அந்த மாதிரி வாரி செட் பண்ணலான்னு கூட நினைக்கிறேன். ஆனால் விட மாட்டார் இவரு.
போதும். நீங்கள் அது எப்படி சொல்றது, நீங்கள் நெத்தி தெரியல,
இப்போ இதான் இயர் போ. சாரி கைஸ், இது வந்து ஏன் தப்பு இல்லை. அவர் வந்து கடையை தலையை வந்து ஏன் இஷ்டத்துக்கு விடல. பட் இவர் தலைக்கு செட் ஆகலை. நானும் அரை மணி நேரமாக ட்ரை பண்ணுறேன், எப்படி இருந்தாலும் அந்த லுக்கு சேப்பே வரல.
முடியெல்லாம் கொட்டிடுச்சுண்ணா.
முடி கொட்டிடுச்சா?
ஆமாண்ணா,
அந்த கேஜிஎஃப் பேஷன் வெட்டும் போது எப்படி இருந்துச்சா முடி?
ஓகே ஜி.
இப்படி இருந்துச்சுண்ணா,
ஓ my God, செம்மையா இருந்துச்சு. இப்போ அந்த ஹேர்ஸ்டைலுக்கு இதுக்கு அப்படியே பார்த்தா.
ரொம்ப கொட்டிடுச்சு.